அனைவருக்கும் வணக்கம். IPL 2025 தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த தொடரானது மீண்டும் இன்று முதல் தொடரப்போகின்றது. இந்திய மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் பதற்ற சூழ்நிலை காரணமாக 8ஆம் தேதி பஞ்சாபிலே இடம்பெற்றிருந்த பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்த போது IPL போட்டிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன தற்காலிகமாக. மீண்டும் இன்று முதல் தொடர்ச்சியாக ஜூன் 3ஆம் தேதி வரை இந்த தொடர்ச்சியாக IPL போட்டிகள் இடம்பெறவுள்ளமை இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். புதிய அட்டவணையின்படி ஜூன் மாதம் 3ஆம் தேதி இறுதிப் போட்டி இடம்பெறப் போகின்றது. எஞ்சியுள்ள 17 போட்டிகள், அதாவது இறுதிப் போட்டி உள்ளடங்களாக மொத்தமாக இருக்கக்கூடிய 17 போட்டிகளும் பெங்களூர், அகமதாபாத், மும்பை மற்றும் ஜெய்ப்பூர், லக்னோ, டெல்லி ஆகிய இடங்களிலே இடம்பெறவுள்ளன. இந்த தொடரில் இதுவரை புள்ளிப்பட்டியலை பார்க்கும்போது முதலிடத்திலே குஜராத் டைட்டன்ஸ், இரண்டாவது இடத்திலே பெங்களூர் royal challenges, மூன்றாவது இடத்திலே பஞ்சாப் கிங்ஸ், நான்காவது இடத்திலே mumbaiindians, ஐந்தாவது இடத்திலே டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் காணப்படுகின்றன. குறிப்பாக இம்முறை மூன்று அணிகள் டெல்லி, பெங்களூர் மற்றும் பஞ்சாப் அணிகள் இதுவரை காலமும் 18 வருடம் 2008 முதல் தொடர்ச்சியாக IPL போட்டிகளிலே விளையாடி வருகின்ற அணிகள், சாம்பியன் பட்டம் வெல்லாத அணிகள் இம்முறை அடுத்த சுற்றுக்கு முன்னேறி எதிரணிகளுக்கு நிச்சயமாக சவால் கொடுக்கக்கூடிய அணிகளாக மாறியிருக்கின்றன. குஜராத் டைட்டன்ஸ் முதலாவது தொடரிலே சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தது. mumbaiindians அணி 5 தடவைகள் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கின்றது. எனவே விறுவிறுப்பாக அடுத்து வரும் 17 போட்டிகள் இடம்பெறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்று பெங்களூரிலே இடம்பெறப் போகின்றது பெங்களூர் royal challenges மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி. குறிப்பாக இந்த IPL 2025 ஆரம்பிக்கப்பட்ட போது முதல் போட்டியாக இந்த இரண்டு அணிகளுமே மோதியிருந்தன. நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பெங்களூர் அணி தோற்கடித்திருந்தது. பில் ஷோல்ட் மற்றும் viratkohli ஆகியோர் அந்த போட்டியிலே அரைச்சதங்களை கடந்திருந்தார்கள். குருணால் பாண்டியா போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக மாறியிருந்தார். எனவே இன்று போட்டி ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இடம்பெறப் போகின்றது. இதுவரை இடம்பெற்றிருக்கக்கூடிய போட்டிகளை பார்க்கும்போது அதிக ஓட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய வீரர்களாக சூரியகுமார் யாதவ் 510 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இரண்டாவதாக saisudharsan 509 ஓட்டங்கள், மூன்றாவது இடத்திலே submangill 508 ஓட்டங்கள், viratkohli 505 ஓட்டங்களோடு நான்காவது இடத்தில், அதேபோன்று ஜோஸ் பட்லர் 505 ஓட்டங்களை பெற்று ஐந்தாவது இடத்திலே இருக்கின்றார். எனவே இது பற்றி பல விடயங்களை அடுத்தடுத்து வரும் காணொலிகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இணைந்திருங்கள்.